அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை 21/9/2025 மகாலய அமாவாசை. மற்ற மாதங்களில் வரக்கூடிய அமாவாசை காட்டிலும் இந்த அமாவாசை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பானது. ஏன் சிறப்பானதுன்னு ஒரு எளிய விஷயத்தினால நான் உங்ககிட்ட சொல்கிறேன். மற்ற மாதங்களில் வரக்கூடிய அமாவாசையில் நாம் செய்யக்கூடிய திதி, தர்ப்பணம் எதுவாக இருந்தாலும், படையல் எதுவாக இருந்தாலும் அதை அவங்க ஏற்றுக்கிறாங்களா இல்லையா அப்படிங்கிறது நமக்கு உறுதியாக தெரியாது, சரிங்களா? ஆனால் இந்த அமாவாசை மகாலய அமாவாசையில் நம்ம என்ன ஒரு சின்ன விஷயம் செய்தாலும் அதை நம்முடைய முன்னோர்கள் மன மகிழ்ச்சியோடு ஏற்றுப்பாங்க. ஏன்னா இந்த மகாலய பட்ச காலத்தில் அவங்க பித்ருலோகத்திலிருந்து கூட்டம் கூட்டமாக கொத்து கொத்தாக இறங்கி அவங்களுடைய குடும்பத்தினரை, அவங்களுடைய சந்ததியினரை பார்க்க அவங்க வீட்டுக்குள்ளாரே வந்து அவர்களோடையே தங்கி இருப்பார்களாம் அந்த 15 நாட்கள். இந்த 15 நாட்கள் நம்ம என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறத ஏற்கனவே நான் பல பதிவுகளாக உங்ககிட்ட கொடுத்துருக்குறேன். அந்த 15 நாட்களோட கடைசி நாள் தான் மகாலய அமாவாசை. ஸோ மற்ற மாதங்களில் அவங்க மேலோகத்தில் இருப்பாங்க, பித்ருலோகத்தில் இருப்பாங்க, தெற்குல ஒரு உலகம் இருக்கும் அவங்களுக்குன்னு, அந்த உலகத்தில் இருப்பாங்க. அதனால தான் அவங்கள நம்ம தென்புலத்தார் அப்படின்னு நம்ம அழைக்கிறோம். அது அவங்களுக்கு போய் சேருதா என்ன அப்படிங்கிறதெல்லாம் ஒரு சந்தேகமாக இருக்கும். ஆனால் இந்த அமாவாசையில் நிச்சயமாக நம்ம வீட்டில் இருக்கிறவங்க நம்ம என்ன பண்ணுறோன்னு பார்த்துக்கிட்டு தானே இருப்பாங்க. அவங்கள நினச்சி நம்ம ஒரு விளக்கேற்றுறோம், ஒரு டம்ளர் தண்ணீர் வைக்கிறோம், அல்லது அவங்களுக்கு பிடித்த காய்கறியெல்லாம் செய்து ஒரு படையல் போடுறோம் அப்படின்னா அவங்க எவ்வளோ சந்தோஷமாக நம்மளை வாழ்த்தி விட்டு அவங்களுடைய உலகத்திற்கு திரும்பவும் போவாங்க. ஸோ இந்த ஒரு அமாவாசையை யாருமே தவற விடக்கூடாது. யார் ஒருத்தவங்க வெளி ஸ்டேட்டில் இருக்கிறாங்க அல்லது வெளி நாட்டில், உலகத்தில் நீங்கள் எந்த மூலையாக இருந்தாலும் நம்மளுக்குன்னு ஒரு அப்பா அம்மா இருப்பாங்க, அவங்களுக்கு ஒரு அப்பா அம்மா இருப்பாங்க. மறைமுகமாக நம்ம அவங்க வழியாக தான், நேரடியாகவோ மறைமுகமாகவோ நாங்கள் அவங்க வழியாக தான் இந்த உலகத்துக்கு வந்து இப்போ நம்ம அனுபவிக்கிற இன்பமோ துன்பமோ நம்ம உலகத்தில் வந்து இந்த வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம். நம்மளுடைய தாய் தந்தையரை நம்ம எப்படி பாதுகாக்கணும், பேணி பாதுகாக்கணும் அப்படிங்கிறது நம்முடைய கடமையோ, ஒவ்வொருவருக்கும் இந்த பித்ருவுக்கு செய்ய வேண்டிய மரியாதையை, அந்த கடமைகளை நாம் சரிவர செய்யணும். அது செஞ்சாதான் நம்ம ஒரு வாழ்க்கையில் முன்னேற்றம் அடைய முடியும். பித்ரு வழிபாடே நீங்கள் செய்யவே செய்யாமல் மற்ற எல்லா கோவிலுக்கு போகிறீங்க, குளத்துக்கு போய் நீராடுறீங்க, பெரிய பெரிய யாகம் செய்கிறீங்க, ஆனால் பித்ரு வழிபாடு நீங்கள் செய்யவே இல்லை அப்படின்னா அந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு முழு பலனை தரவே தராது. 3 கடன் ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்குது. பித்ரு கடன் இருக்குது, தெய்வ கடன் இருக்குது, மனித கடன் அப்படின்னு இருக்குது. தெய்வ கடன்னா நம்ம தெய்வத்துக்கு வேண்டிக்கிறது, குலதெய்வ வழிபாடு, இதெல்லாம் தெய்வ கடனில் வரும். மனித கடன்னா அவன்கிட்ட வாங்கின கடன். பித்ரு கடன் அப்படிங்கிறது அவங்க வந்து எந்த தேதியில இறந்தாங்க, எந்த திதியில இறந்தாங்க, மாசத்துல இறந்தாங்க, அதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கிட்டு ஒவ்வொரு வருடமும் அந்த மாதம் திதியெல்லாம் வரும்பொழுது நம்ம வந்து அவர்களுக்கு படையல் தர்ப்பணம் அப்படிங்கிறத கொடுக்கணும். ஆனால் இந்த காலகட்டத்தில் யாரும் அதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கிறது இல்லை. அதாவது ரொம்ப முக்கியமான உறுப்பினர்கள் நம்ம குடும்பத்தில் இறந்துட்டா நம்ம அதை ஞாபகம் வச்சுப்போம். ஆனால் நம்ம குடும்பத்தில் எவ்வளவோ பேர் வந்து இறந்துருப்பாங்க. நம்முடைய தாத்தா, அவங்க தாத்தாவோட தம்பி, பாட்டி, பாட்டியோட அக்கா, நம்ம அத்தை, அவங்க சின்ன வயசுலேயே நிறைய பேர் வந்து இறந்துருப்பாங்க. ஸோ அவங்க எல்லாருமே நம்மளை தேடி வரும்பொழுது அவங்க எல்லாருக்கும் நம்முடைய மரியாதையை செலுத்தணும். அன்றைய தினம் என்ன சமையல் செய்யணும், என்ன காய்கறிகள் சேர்க்கக்கூடாது அப்படிங்கிற எல்லா தகவலும் நம்முடைய சேனலில் நான் பதிவாக கொடுத்துருக்குறேன். இப்போது இந்த காலகட்டத்தில் நீங்கள் எல்லாத்தையும் மறந்துட்டீங்க, உங்களுக்கு எந்த தேதி எதுவுமே ஞாபகம் இல்லை அப்படின்னா கூட நான் என்ன சொல்கிறேன், ஜஸ்ட் இந்த மகாலய அமாவாசையில் நீங்கள் படையெல்லாம் போடுற பழக்கம் இல்லை உங்களுக்கு, நீங்கள் சொல்கிறதெல்லாம் புதுசாக இருக்குதுன்னு நிறைய பேர் கமெண்ட் செக்ஷனில் சொல்கிறாங்க. அதெல்லாம் படிக்கும்பொழுது எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது, என்ன இதை போய் பழக்கம் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்களே அப்படின்ட்டு. அது எப்படி பழக்கம் இல்லாமல் நம்ம வந்து தினந்தோறும் எழுந்திருக்கிறோம், குளிக்கிறோம், சாப்பிட்றோம், திரும்ப வேலைக்கு போகிறோம், தூங்குறோம். அதே போலவே இதுவும் வந்து அமாவாசை அமாவாசை பித்ரு வழிபாடு அப்படிங்கிறது நம்முடைய கடமை. அதில் பழக்கம் இல்லை அப்படிங்கிறது எங்களுக்கு சாப்பிட்டு பழக்கம் இல்லை, குளிச்சு பழக்கம் இல்லை அப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்குது. ஸோ அதை வந்து எல்லாருமே நம்ம அவசியம் செய்யணுங்க. அந்த நாளில் உங்களுக்கு பழக்கம் இல்லாவிட்டாலும் கூட ஜஸ்ட்டு காகத்திற்கு அன்னைக்கு காலையில் நீங்கள் என்ன சாப்பிட்றீங்களோ அதில் ஒரு வாய், மதியம் என்ன சாப்பிட்றீங்களோ அதில் ஒரு வாய், புதுசாக சமைச்சது மீந்து போனதெல்லாம் வைக்கக்கூடாது. அதை மாதிரி அன்றைய தினம் தயவு செய்து நீங்கள் எந்த இடத்துல இருந்தாலும் அசைவத்தை அன்னைக்கு நீங்கள் சாப்பிடவே சாப்பிடாதீங்க. நம்ம நல்லது செய்யலைனாலும் பரவாயில்ல, கெட்டது செய்யக்கூடாது. ஸோ வந்து நம்ம அன்னைக்கு நீங்கள் முன்னோர் வழிபாடு கொடுக்க முடியாவிட்டாலும் பரவாயில்ல, முன்னோரை கோபப்படுத்துகிற மாதிரியான விஷயங்களை நீங்கள் செய்யவே செய்யாதீங்க. நம்முடைய முன்னோர்கள் நம்முடனே வந்து தங்கி இருக்கும் பொழுது அவங்கள வந்து நம்ம கண்களால் பார்க்க முடியாது, சூட்சம உடலில் இருப்பாங்க. ஸோ அவங்க ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து நம்ம தரதை அவங்க ஏற்றுப்பாங்க. அப்படி அவர்களுக்கு மிகவும் பிடித்தமான ஒரு பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த காகத்திற்கு நாம் வைக்கக்கூடிய காய்ந்த திராட்சை. காய்ந்த திராட்சை அப்படிங்கிறது சாதாரணமான ஒரு பொருள். எல்லா பெட்டி கடைகள்லையும், சின்ன மளிகை கடையோ பெரிய மளிகை கடையோ, அழகாக ஒரு பாக்கெட்டில் அப்படியே பேக்கெட் பேக்கெட்டாக அடித்து லைனாக தொங்க விட்டுருப்பாங்க. அதில் ஒரு பேக்கெட் வாங்குங்க. 5 ரூபாலையும் இருக்குது, 10 ரூபாலையும் இருக்குது. அதில் ஒன்றே ஒன்று வாங்கிட்டு வந்து ஒரு தட்டில், பழைய ஸ்வீட் டப்பாலாம் உங்கள் வீட்டில் நிறைய இருக்கும், அந்த ஒரு டப்பாலேயோ தட்லேயோ வச்சு காகம் வரக்கூடிய இடத்துல வச்சுட்டு பக்கத்தில் தண்ணீரும் வையுங்க. இதை நீங்கள் செஞ்சீங்கன்னா கூட போதுங்க. ஏன்னா நிறைய பேர் எள்ளு சொன்னால் எள்ளு இருக்க மாட்டேங்குது, நாங்கள் என்ன செய்யறது அப்படின்னு கேட்குறாங்க. நம்ம சேனலில் நான் ரொம்ப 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 எளிமையான விஷயங்களை தான் சொல்கிறேன். நல்ல புதுசாக வடித்த சாதத்தில் தயிர் விட்டு பிசைந்து அதில் கருப்பு எள் போட்டு நீங்கள் வைக்கலாம். கூடவே இந்த காய்ந்த திராட்சை வைப்பது அப்படிங்கிறது அவ்வளோ நன்மைகளை நமக்கு பெற்றுத்தரும். பசியோடையும் தாகத்தோடையும் நம்ம பார்க்க வந்த முன்னோர்களுக்கு நம்ம இதை மட்டும் செஞ்சால் கூட போதும். நீங்கள் வந்து இந்த காய் போட்டு சமைங்க, அந்த காய் போட்டு சமைங்க, அதெல்லாம் உங்களுக்கு செட் ஆகலைன்னா கூட அட்லீஸ்ட் காகத்திற்கு இதை மட்டும் நீங்கள் அவசியம் வையுங்க. ஏன்னா நம்ம வந்து பசிக்குது வேலை வேலைக்கு சாப்பிட்றோம். ஆனால் பித்ருக்களுக்கும் அதே பசி அதே தாகம் இருக்குமா. அந்த தாகத்தோடையும் பசியோடையும் அவங்க அங்கேருந்து கீழே வந்து பார்க்கும்பொழுது நம்ம நிச்சயம் அவங்களுடைய பசி தாகத்தை தீர்ப்பதற்கு இதை வந்து செய்யணும் அப்படின்றாங்க. அதனால் அவசியம் நீங்கள் காகத்திற்கு என்ன சாப்பாடு வச்சாலும் அது கூடவே ஒரு 4-5 காஞ்ச திராட்சை, நாட்டு மருந்து கடைகளில் கூட கிடைக்கும். காய்ந்த திராட்சை ரெய்சின்ஸ்ன்னு சொல்லுவோம். சிலது வந்து ரொம்ப லைட் ப்ரௌனாக இருக்கும், சிலது வந்து நல்ல ஒரு பிளாக்கிஷாகவே இருக்கும். ஏதோ ஒன்று நீங்கள் ஒரு 4-5 என்ன சாப்பாடு வச்சாலும் ஒரு வாழை இலையோ அல்லது தட்டோ ஏதோ ஒன்று நீங்கள் காகத்திற்கு வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அன்னைக்கு சாப்பிடுங்க. அப்படி நம்ம செய்யும் பொழுது நம்ம வீட்டில் தடைப்பட்ட அனைத்து சுப நிகழ்ச்சிகளும் நடக்கும். முன்னேற்றம், நல்ல முன்னேற்றம் ஏற்படும். இது நாள் வரை உங்கள் குடும்பத்தில் இருந்த கஷ்டம் எல்லாம் தீரும். ஸோ யாருமே இதை தவற விட்டுடாதீங்க. ஜஸ்ட்டு ஒரு 10 ரூபாய் கொடுத்து இந்த ஒரு விஷயத்தை மட்டும் செய்யுங்க. பதிவு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். யாரெல்லாம் நம்ம சேனல் மெம்பர்ஸாக ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ தாராளமாக ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் this video. நன்றி.